அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தர்பூசணி சாப்பிட்டதும் இந்த உணவுகளை சாப்பிட்றாதீங்க, இல்லைன்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோடை காலம் என்பதால் தர்பூசணி பழங்கள் ஆங்காங்கு விலை குறைவில் விற்கப்படுவதை காணலாம். யாருக்குத்தான் நீர்ச்சத்துள்ள சுவையான தர்பூசணி பழம் பிடிக்காது? அதுவும் கோடை காலத்தில் தர்பூசணி பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் கோடையில் அதிகம் சந்திக்கும் நீரிழப்பு பிரச்சனையை தவிர்க்கலாம். மேலும் தர்பூசணி ஏராளமான சத்துக்களை கொண்டது என்பதால் உடலுக்கு பல்வேறு நன்மைகளும் கிடைக்கும். என்னதான் தர்பூசணி ஆரோக்கியமான பழமாக இருந்தாலும் அந்த பழத்தை தவறான உணவுகளுடன் சேர்த்து உட்கொண்டால் அது உடலுக்கு பல்வேறு தீமைகளை விளைவிக்கும். முக்கியமாக தர்பூசணி பழத்தை சாப்பிட்ட உடனேயே ஒரு சில உணவுப் பொருட்களை உட்கொள்ளும் போது அதன் விளைவாக வயிற்று உபசம் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை சந்திப்பதோடு தர்பூசணியால் கிடைக்கும் நன்மைகளும் தடைப்படும். எனவே தர்பூசணி பழத்தின் முழு நன்மைகளை பெற விரும்பினால் அந்த பழத்தை சாப்பிட்டதும் எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தவிர்க்க வேண்டும். இப்போது தர்பூசணி சாப்பிட்டதுமே எந்த உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை தான் பார்க்க போகிறோம். முதலில் தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதுமே பால் குடித்தால் அது உடலுக்கு பல வழிகளில் தீங்கை விளைவிக்கும். எப்படியெனில் தர்பூசணியில் விட்டமின் சி உள்ளது. இந்த விட்டமின் சி நிறைந்த உணவுகளை உட்கொண்டதும் பாலை குடித்தால் அது ஒன்றுடன் ஒன்று வினை புரிந்து வயிற்றில் உள்ள பால் திரிந்து வயிற்று உபசத்தை உண்டாக்கும். இது தவிர இது செரிமான மண்டலத்திற்கு தீங்கு விளைவிக்கும், அஜீரண கோளாறையுமே உண்டாக்கும். நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதுமே புரோட்டீன் அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. தர்பூசணியில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் உள்ளன. அதோடு சிறிது ஸ்டார்ச்சும் உள்ளன. எனவே தர்பூசணி உட்கொண்டதுமே புரோட்டீன் உணவுகளான பருப்பு வகைகளை உட்கொள்ளும் போது அது வயிற்றில் உள்ள செரிமான நொதிகளை சேதப்படுத்தி வயிற்றின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். அதே போல தர்பூசணி பழத்தை சாப்பிட்டதுமே முட்டை சாப்பிட்டால் அது பல்வேறு வயிற்று பிரச்சனைகளுக்கு வரவழைக்கும். முட்டையில் புரோட்டீன் இருப்பது மட்டுமின்றி ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் உள்ளன. மேலும் தர்பூசணியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே இவ்விரண்டையும் ஒன்றாக அல்லது அடுத்தடுத்து உண்ணும்போது அது செரிமானத்தை பாதிப்பதோடு வயிற்று உபசம், மலச்சிக்கல் போன்றவற்றையுமே உண்டாக்கும். தர்பூசணி சாப்பிட்டதுமே தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பதற்கு எந்தவித அறிவியல் ஆதாரமும் இல்லை. ஆனால் ஆயுர்வேதத்தின்படி தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கக்கூடாது, இல்லாவிட்டால் அது இரைப்பை குடலை பாதிக்குமாம். தர்பூசணியில் நீர்ச்சத்து மட்டுமின்றி சர்க்கரையும் உள்ளது. பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்ணுயிர் சர்க்கரை ஈரப்பதமான பகுதியில் நன்கு வளர்ச்சியடையும். எனவே தர்பூசணி சாப்பிட்டதும் நீரை குடிக்கும்போது அது இரைப்பை குடல் பாதையில் நுண்ணுயிரிகள் பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவேதான் தர்பூசணி சாப்பிட்டதுமே நீர் குடிக்கக்கூடாது என ஆயுர்வேதம் கூறுகிறது. அதே போல தர்பூசணியை இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்தில் நமது செரிமான மண்டலம் மெதுவாக செயல்படும். இந்த நிலையில் நீர்ச்சத்துள்ள மற்றும் சர்க்கரை நிறைந்த தர்பூசணியை உட்கொள்ளும் போது அதை ஜீரணிக்க செரிமான மண்டலம் சிரமப்படும். இது தவிர இதில் உள்ள அதிகப்படியான நீர்ச்சத்தின் காரணமாக இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்திருக்க வேண்டி இருக்கும். எனவே தர்பூசணியை சாப்பிட சிறந்த நேரம் பகல் வேளைதான். அதுவும் காலை உணவின் போது உட்கொள்வது ரொம்பவுமே நல்லது. எனவே இனிமேல் தர்பூசணி சாப்பிட்டால் இப்போது சொன்ன உணவுகளை சாப்பிட்டவுடன் சாப்பிட வேண்டும். ஒருவேளை சாப்பிடுவதாக இருந்தால் குறைந்தது 30 நிமிடம் கழித்த பின்னரே உட்கொள்ள வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.